Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு எபிசோட்லாம் ஒரு கம்ப்ளீட் ஃபில்லர் எபிசோட் அப்படிங்கிறது மட்டும் நமக்கே தெளிவாக தெரிஞ்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நைட்டி விவகாரம் அதை வச்சே கொஞ்சம் நேரத்தை ஓட்டிட்டாங்க. அதுலேயே வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே எபிசோட் வந்து ஓடிடுச்சு. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதையில் பெரிய எந்த மூமெண்ட்டும் இல்லை. எக்ஸப்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நாளாக நாளாக மீனா நம்ம எல்லா சீரியல்கள்லேயும் வந்து ஒரு கேரக்டர் பார்த்துருப்போம். ஓவர் தியாக உள்ளமாக ஒரு கேரக்டர் இருப்பாங்க, முட்டாள்தனமான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கேரக்டராக இப்போ மீனா இந்த சீரியலுக்கு சிறகடிக்க ஆசைக்கு மாறிட்டு இருக்காங்க. அது நல்லது இல்லை. அதை மக்கள் ரசிக்கிறாங்கன்னு நினச்சா அது உண்மையும் கிடையாது. அனுதாபம் வந்து தான் ஹீரோயினை பார்த்தா நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்னு இல்லை. ஹீரோயினை ஒரு தைரியமாக வந்து உண்மையிலே வந்து ஒரு போல்டான ஒரு பொண்ணாக காமிக்கலாம். ஏற்கனவே வந்து அப்படி தான் முன்னாடிலாம் காமிச்சிட்டு இருந்தீங்க இதே மீனாவை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீனா ஆரம்பத்துலலாம் கல்யாணமான புதுசில் அது அண்ணாமலையே எதிர்த்து பேசுவாங்க. எல்லார்ட்டையுமே டக்கு டக்குன்னு பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த வீட்டில் வந்து சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு ஒரு அழுகையும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா கலந்துகட்ட எமோஷன்ஸும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொஞ்சம் லூஸ் மாதிரிலாம் காமிக்கிறாங்க. வண்டியை கொண்டு போய் பார்க்கிங் எங்கேயாவது விட்டுட்டு போலீஸ்காரங்க கேட்டால், சார் என்ன சார் திருடினவங்கெல்லாம் விட்டுறீங்க, எங்களை பிடிச்சிக்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பேசுகிறதாகட்டும். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி உனக்கு உன்னை அந்த வீட்டில் வேலைக்காரங்களாம் நினைக்கிறாங்க எல்லாரும், காசெல்லாம் கையில் கொடுத்து அவமானப்படுத்துறாங்கன்னு தானே அவனுக்கு நான் ஒரு பூக்கடையை வச்சு கொடுத்தேன். பூக்கடை பிஸ்னஸை விட்டுட்டு இந்த மற்ற வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டு வேலையே குறி கதி அப்படின்னு இருந்தோன்னா என்னம்மா அர்த்தம்? வேலையெல்லாம் நீ செய்ய வேணாம், பிரித்து எல்லாரும் செய்யலாம் அப்படின்னா, ஐயோ ஏங்க நீங்கள் பேசாமல் இருங்க நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன், எங்க நான் பேசாமல் இருங்க நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு லூசாமா நீ அப்படின்னு நமக்கு பார்த்தா எரிச்சல் தான் வருது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் தனம் இல்லை இந்த அப்புறம் இந்த தமிழும் சரஸ்வதியில ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. கோதைன்னு ஒரு கேரக்டர் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரஸ்வதியுமே அதே மாதிரி தான் நடந்துப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர்களில் ஒருத்தங்களா இவங்களை ஆக்கிறது சுத்தமாக பார்க்கறதுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல கதாபாத்திரத்தை ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க, போல்டாக எல்லா முடிவையும் எடுப்பாங்க, டக்கு டக்குன்னு இருக்கவங்களை கொண்டு போயிட்டு இப்போ ஏதோ வந்து ரோஹிணிக்கு பிடிக்கும்னு வெஜிடபிள் பிரியாணியா, ஆனால் அந்த வெஜிடபிள் பிரியாணியை வந்து இப்போ மீனா ஒன்று செய்கிறதுக்கு ஒத்துப்பாங்களாமா? இதுவே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்கள அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் ரோஹிணி வந்து இவங்களோட பிஸ்னஸ் போனதை கூட குத்தி காமிக்கிற மாதிரி பேசினாலும் தான் கணவனை அவமானப்படுத்தினாலும் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவாங்களாமா இவங்கிறதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சமாச்சும் வந்து ஒரு சுயமரியாதையோட தன்மானத்தோட ஒரு சுயகௌரவத்தோட டக்குன்னு வந்து வார்த்தைகளை வந்து சொல்லிடணும் மீனா. இப்போ இந்த பாட்டி வராங்கல்ல, பாட்டியும் இப்போ முத்துவும் எல்லாரும் சேர்ந்து திருப்பி திருப்பி சொல்லி வேலையை ஒன்று பிரிச்சுங்க, இல்லை வேலைக்கு ஆள் போட்டு ஆளுக்கான சம்பளத்தை மூணு பேரும் வந்து பிரிச்சுக்கணும், மூணு பசங்களும் வந்து பிரிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடலாம். அதை விட்டுட்டு மீனா பூக்கடை பிஸ்னஸையும் ஒழுங்காக செய்யாமல் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வந்து அவமானப்பட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டும் இருந்தாங்க அப்படின்னா வந்து சிறகடிக்கெல்லாம் அவங்க ஆசையே பட முடியாது. அவங்க கடைசி வரைக்கும் வந்து நடக்கிறது கூட ஆசைப்பட முடியாத நிலைமையில தான் இருப்பாங்க. மீனா கொஞ்சமாச்சும் ஒரு சுயமரியாதையோட முடியாது, இதுக்கு மேலே நான் செய்ய முடியாது, உனக்கு வேணா நீயே செஞ்சுக்க அப்படின்னு கோவப்பட்டு ஒரு தடவையாச்சும் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai.